எனக்கு பிள்ளை கொடுப்பியா இல்லையா? ஏன்னா சாக்லேட்டா இது வாங்கி கொடுக்கறது, கடைக்கு போய் இதை வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு. பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். அல்லேலூயா. தேவன் தான் அவனுக்கு கொடுக்கணும். அவன் கேட்கிறான் ஒண்ணு, என்ன கேட்கிறான் அவன் பார்த்து, என்ன நீ எப்படி பேசிக்கிட்டு இருக்க, நான் என்ன தேவனா? நீ கேட்கிற சாக்லேட் நான் வாங்கி தரேன் கடைக்கு போயிட்டு. பிள்ளையெல்லாம் கொடுக்க முடியாது, கர்த்தர் தான் கொடுக்கணும். இல்ல அந்த அம்மா சொல்றாங்க, நீ ஏதோ டெக்னிக்கல் பண்ற வந்து அங்க மட்டும் பிள்ளை கொடுக்குற பாரு, எங்க மட்டும் என்ன பண்ற வந்து நீ தரமாட்டேன்ற. ஆனா இந்த ஆளு போய் அங்க உட்காந்துக்கிட்டு ராகேலே நீதாமா வேணும் நீதாமா வேணும் என்றான். ராகேல் சொல்லுது, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? திட்டுப்பான். எனக்கு அசிங்கமா இருக்கு, எனக்கு ஒரு மாறு இருக்கு, என் அக்கா எப்படி இருக்கு பாரு, ரெண்டு பிள்ளைங்க வந்துட்டாங்க, எனக்கு பிள்ளையே இல்லை, எனக்கு பிள்ளை கொடு. வீட்டுல இருக்கிற அம்மா மாருங்க சும்மாவே பேசுவாங்க. இன்னும் அவங்களுக்கு ஏதாவது கட்சி பாயிண்ட்.